நைட்ரஜன் எல்லாமே வரும்.
நெக்ஸ்ட்,
இது
காற்று பிராணா. காற்று என்பது பூமியின் வளிமண்டலம். காற்று என்பது பல வாயுக்கள் மற்றும் சிறிய தூசி துகள்களின் கலவையாகும். இது சுமார் எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன், இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன், ஜீரோ பாயிண்ட் நைன் சதவீதம் ஆர்கன் மற்றும் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஒன் சதவீதம் பிற வாயுக்களால் ஆனது. சரியான சுவாசத்தின் மூலம் காற்றிலிருந்து ஊட்டச்சத்துக்களை மட்டுமல்ல, ஆரோக்கியமாக வாழ உதவும் பிராணனையும் நாம் உட்கொள்ளலாம். அடுத்தது, இல்ல நீங்க தமிழ்ல வாங்க. காற்று. இந்திய சுவாச கலையான பிராணாயாமம் பருவுடலுக்கும் சக்தி உடலுக்கும் ஏராளமான காற்று பிராணனை பெற பயன்படுகிறது.
ஏன்னா இவங்களாம் சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க மேடம், சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க இந்த பிராணம் எடுத்துக்கிட்டு.
சாப்பிட்டாங்க.
ஆனா அவங்க வேலை செய்ய முடியுமா? வேலை செய்ய முடியாது. வேலை செய்ய காத்துல ரொம்ப தேவைப்படுது. இந்த மேடம் இவங்க பாத்தீங்களா,
நீல வானத்தை பார்ப்பதன் மூலம் நீங்கள் காற்று பிராணனை வாங்கலாம். மேலும் வெள்ளை மின்னல்கள் விரல் வேகமாக நகர்வதை நம்ம பார்க்கலாம்.
நாளைக்கு காலை மேலே போய் பாருங்க, அப்படியே பாருங்களேன், இந்த ப்ளூ ஸ்கை அப்படியே ஒரு ஒரு சில்வர் சில்வர் அப்படியே நவுந்து பாருங்க. பாத்தீங்களா மேடம்? அது ஏப்ரானா, அது இங்க முன்னுக்கு நிக்குது, எல்லாம் ஃபுல்லா போகும் ஏப்ரானா. அப்படியே அப்படியே போகும், அப்படியே டக்கு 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 போகும். ஒரு மாதிரி லைட் லைட்டா சில்வர் கலர் மாதிரி போயிட்டு இருக்கும் மேடம். அது கண்ணு கோளாறு, அதான் ஏப்ரானா.
இந்த காற்று பிராணனை பெற்று அதனுடன் இசைந்திருப்பதன் மூலம் யோகிகள் பல நாட்கள் உணவின்றி இருந்தார்கள். அப்படி சாப்பாடே இல்லாம இந்த காற்றை சுவாசிச்சுட்டு அவங்க ரொம்ப நாள் உயிரோட இருந்தாங்க.
எஸ் மேடம், எஸ் மேடம். ஆனா அவங்க வேலை செய்ய முடியுமா?
வேலை செய்ய முடியாதா? உயிர் வாழலாம்.
வேலை செய்ய முடியுமா? தூக்க முடியாது, உயிர் வாழலாம். ஆனா வேலை செய்ய முடியுமா? வேலை செய்ய முடியாது. விவசாயம் ஆகி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு முடியாது மேடம். சாப்பாடு எல்லாம் தேவைப்படுது. ஓகே, நெக்ஸ்ட் சொல்லுங்க.
நெக்ஸ்ட், பிராணன் உடற்பயிற்சி செய்யும் பொழுது உடற்பயிற்சிகள் சக்கரங்களை செயல்படுத்தி பிராணனை உருவாக்குகிறது. உடற்பயிற்சி சக்கரம் செய்யறதுனால எல்லா சக்கரமும் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எக்ஸசைஸ் பண்றது, ஓடி ஆடி பண்றது விஷயங்கள், ஜாகிங், வாக்கிங், ஃபைட்டிங், யோகா எல்லாமே செய்யலாம்.
யோகா யோகா எல்லாம் செய்யலாம் மேடம்.
அடுத்தது, மாசுபடுத்தும் பொருட்களை தவிர்க்கவும். ஊதுபத்திகள், கற்பூரம், கடுமையான மனம் வீசும் ரசாயன வாசனை திரவியங்கள், காற்று சுத்திகரிப்பான்கள், ஆல்கஹால் கொண்ட துப்புரவு பொருட்கள் அதிகமாக எரிப்பதை தவிர்க்கவும்.
ம்
உங்கள் சொந்த பிராணனை உருவாக்குங்கள்.
எல்லாம் எல்லாம் மூச்சுடுங்க.
சுவாசம். நமக்கு நாமே பிராணசக்தி.
எப்படி ஜாஸ்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத இப்ப சார் சொல்றாரு.
ஓகே, பண்ணும்போது எல்லாமே இங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம வயிறு வெளியாகணும். வயிறு கை வைங்க, மூச்சு எடுக்கும்போது வயிறு வரும். மூச்சு இழுங்க, மூச்சு விடுங்க, மூச்சு இழுங்க, மூச்சு விடுங்க. நாக்க சுரண்டி மேல பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். கேச்சரி முதிரை இப்படி. Inhale, exhale, inhale, exhale. எவ்வளவு மெதுவா செய்யறீங்களோ அவ்வளவு நல்லது. ஏன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் உள்ளுக்கு மறைக்கிறது, எல்லாம் வெளியாக்கணும். நல்லா மூச்சு மூச்சு இருக்கும்போது எல்லாமே வெளியாகும். ஓகே, புரியுதுங்களா? Very good. சரி சரி, நெக்ஸ்ட் வந்து பேலன்ஸ் பிரீதிங். எப்படின்னா, நான் வந்து ரைட் ஹேண்டர், நான் வந்து இங்க கையை ரைட் ஹேண்ட் இப்படி. லெஃப்ட் ஹேண்ட்னா லெஃப்ட் ஹேண்ட் போடுங்க, லெஃப்ட் லெஃப்ட் கை விடுங்க இப்படி. நான் ரைட் ஹேண்ட். ஓகே, நல்லா செய்யும் போது மெதுவா ஆழமா மூச்சு எடுக்கணும். நாக்க சுரண்டி மேல தொடுங்க. கேச்சரி முதிரை. ஓகே, இன்ஹேல், ரெண்டும் மூணு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எக்ஸேல், இன்ஹேல், மெதுவா செய்யுங்க. ரெண்டு மூணு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு பிறகு எக்ஸேல், இன்ஹேல், எக்ஸேல். ரொம்ப இல்லை sir, one minute enough. Morning and evening. Migraine உள்ளவங்க நாலு வாட்டி செய்யணும். காலங்காத்தால, மாலையில, மத்தியானம், இல்ல, இல்ல, மத்தியானம், மாலையில தூங்குற முன்னுக்கு. Parkinson, stroke, Alzheimer do every two hours, two minutes. எங்க இந்த மேடம் ஒரு செஞ்சாங்களா? தலைவலி போய் குத்தலவலி போச்சாங்க. இங்க மேடம் எப்படி மேடம் இருக்கு தலைவலி போச்சா? அதே மாதிரி நாலு வாட்டி செய்யுங்க மேடம். மத்தியானம் மாலை செய்யுங்க செய்யுங்க, உங்களுக்கு வரவே வராது. போயிட்டு எல்லாம் நல்லா கூலா இருக்குடா. மேடம் கிளாஸ் எங்கே தெரியுமா மேடம்? ஓ, எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிருக்கீங்க. அங்க ஒரே சூடு மேடம். நல்லா கூலா வந்துருக்கு மேடம். ஐயா ஐயா, எல்லாம் அது மாதிரி செய்யுங்க மேடம். Don't worry. இதை போய் எல்லாருக்கும் கத்துக் கொடுங்க ப்ளீஸ் மேடம், கத்துக் கொடுங்க. எவ்வளவு கத்துக்கலாம் அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது வரும். நல்ல கர்மா கிரியேட் பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டம் மைக்ரேனுக்கு ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட் சாப்பாடு, புளிப்பு சாப்பாடு வேண்டாம். ஓகே, புரியுதா? சரி, வேண்டாம்.